Aruthra Anmeega Jothidar குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்வுளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இப்போ இந்த பதிவில் இந்த கடன் பிரச்சனை ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். இன்னைக்கு கடன் இல்லாமல் யாருமே இல்லை. சிலர் தேவைக்காக கடன் வாங்குறாங்க, சிலர் வேற வழி இல்லாமல் கடன் வாங்குறாங்க. ஏதோ ஒரு வகையில கடன்ல சிக்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்போ ஆஹ் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதியா புதன், அவங்க ஜென்ம லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தா அவன் கண்டிப்பா கடன் வாங்குவான், அவனை வாங்க வச்சிரும் சூழ்நிலை. அப்ப அதுல நம்ம உஷாராகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்மளால இயன்ற அளவு ஒரு ரெண்டாயிரம் ஒரு மூவாயிரம் கடனை வாங்கி எதுக்கு ஒரு நூறு இரநூறுவா வட்டி கட்டிக்கிட்டே இருக்கணும். கட்டிக்கிட்டே இருந்தா நம்ம அந்த கடன் பிரச்சனை நம்ம கொஞ்சம் தப்பிக்கலாம். இது ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கக்கூடாது. அதாவது காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி ஆகிய புதன் அவங்க லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி சூழ்நிலைனா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய வருகிறது. அது ஒரு காலம் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் எல்லாரும் சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படியா கடன் கொடுத்தவன் தான் கலங்கிட்டு இருக்கிறான். இப்ப சரி, நமக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, அப்ப என்ன செய்ய இதுல தப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம ஒருத்தர்ட்ட வந்து கடன் வாங்கியிருக்கோம், ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கியிருக்கோம், கொடுக்க முடியல அப்படி சொன்னாலும் சரி, யார்கிட்டயும் ஒருத்தர் பொதுவாக ஒரு அம்சத்தை நம்ம வட்டிக்கு சம்பாதிக்கலாம் நினைச்சிட்டு பல்கா ஒரு பெரிய பார்ட்டி, ரொம்ப நல்ல பார்ட்டி, தங்கமான பார்ட்டி, தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து லட்சம் ரூபாய் கூட படைக்கிட்டோம். நம்ம கொடுத்த நேரம் அவரால் கொடுக்க முடியல, அவர் கொடுக்கணும்னு என்ன இருந்தும் அவரால் நம்மளால கொடுக்க முடியல நம்மள. இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய வருது. இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க கடன் நமக்கு வரவேண்டியது இருந்தாலும் நாம கடனை அடைக்க வேண்டியது இருந்தாலும் ஒரு சிம்பிள் மந்திரம் ஒண்ணு சொல்றேன். அதை நீங்க எல்லாரும் ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை டெய்லி ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொன்னீங்கன்னா உங்க பிரச்சனை கிளியர் ஆகும். ஓம் ஆம் ஸ்ரீயும் க்ளீயும் கார்த்த வீரியா அர்ஜுன ஸ்வாகா. ஓம் ஆம் ஸ்ரீயும் க்ளீயும் கார்த்த வீரியார்ஜுன ஸ்வாகா. ஓம் ஆம் ஸ்ரீயும் க்ளீயும் கார்த்த வீரியார்ஜுன ஸ்வாகா. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சு நெத்திக்கிட்டுக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல கார்த்த வீரியார்ஜுனனை பிரார்த்தனை பண்ணுங்க. ஏ கார்த்த வீரியார்ஜுனா, அவர் தத்தாத்திரேயரோட மிக பிரதான சீடன். தத்தாத்திரேயர் எனக்கு குரு தத்தாத்திரேயர்னு ரொம்ப ஒரு மதிமிக்க ஒரு தெய்வம். அதாவது மூன்று தெய்வங்களின் அம்சம், பிரம்மா விஷ்ணு சிவனுடைய அம்சம். அப்போ அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய சீடனாகிய அந்த கார்த்த வீரியார்ஜுன பற்றிய ஸ்லோகம் இது. இதை வந்து காலையில குடிச்சிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல தீபத்தை ஒண்ணு நெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு, என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நான் நிம்மதியாக ஒரு வாய் சாப்பாடாவது சாப்பிடணும், எனக்கு அருள் புரியுங்க குரு தத்தாத்திரேய போற்றி, குரு தத்தாத்திரேயாய போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இதை இப்ப நான் சொன்ன அந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை தினமும் நீங்க சொல்லிட்டு வாங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாள்ல உங்களுக்கு நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்பேன். வெறு பெருமையாற்றிக்கிறேன். திண்டுக்கல் ஹரிஹர சர்மா. நன்றி, வணக்கம்.